Hello aspirants, so இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று பார்க்க போகிறோம்.
தமிழகத்தில். ஸோ பிரோஸ் அவர்களுடைய சகோதரர் பத்தாம் பிரோஸ் கட்சி கட்டுப்படுத்துறாரு. கட்சி கட்டுப்படுத்துனதுக்கு அப்புறம் யார் வந்தா?
என்னென்னா, ஸோ யூனிட் 9க்கு, ஸோ TNPSCயில் யூனிட் 9க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம் தான் இது.
ராஜகோபால் ஐயங்கார் வந்து கட்சியை கட்டுப்படுத்துறாரு.
என்னதுன்னா, ஸோ தமிழ்நாடு ஜாகிரஃபியில் வரக்கூடிய முக்கியமான ஒரு பகுதி தான், சரிங்களா?
தமிழ்நாட்டோட பொருளாதாரம் முக்கியமான பகுதியில் அப்படின்னு பார்த்தோம்னா, இடஒதுக்கீடு சட்டப்படி 60.5% ராஜஸ்தான் அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
ஸோ தமிழ்நாடு பற்றிய முக்கியமான விவரங்கள் பார்ட் 1, சரிங்களா? ஸோ இதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா?
ராஜஸ்தானுடைய உச்ச அப்படிங்கிறது ரொம்ப மலிவான நம்ம சொல்லியிருக்கோம்ல, இடஒதுக்கீடு உச்ச வரம்புல 50% அப்படிங்கிறாங்க.
சரி, ஒரு 50 தகவல், ஸோ தமிழ்நாட்டினை பற்றின ஒரு 50 தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
அதே மாதிரி பிரோஸ் சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு
தமிழ்நாட்டோட பரப்பளவு எவ்வளோனா, ஸோ 1,30,058 சதுர கிலோமீட்டர், சரிங்களா?
அடுத்து பார்த்தோம்ல, முக்கியமான என்ன கேட்டிருக்காங்க, தமிழகத்தின் புதிய கண்காணிப்பு, நேரடி கண்காணிப்பு ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லி ஆளுநர் சொல்லியிருக்காங்க.
ஸோ இதே இந்தியாவுக்குன்னு எடுத்துட்டோம்னா 32 87 263 சதுர கிலோமீட்டர், சரிங்களா? ஸோ இந்தியாவுக்கு, சரிங்க.
ஆளுநர் யாரு?
பரப்பளவில் இந்தியாவில் தமிழ்நாடு வந்து 10வது இடம், சரிங்களா?
ராஜகோபால். ஸோ பிரோஸ் கான்வே நேரடி கண்காணிப்பில் ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் தமிழ்நாட்டோட ஆளுநர் ஆளுநர்
ஸோ பரப்பளவில் 10வது இடம், சரிங்க. 2011 உலக மக்கள் தொகை 7.21 கோடி, சரிங்களா? ஸோ 7.21 கோடி. இதே இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா 121 கோடி, சரிங்களா?
கர்நாடகாவில் முதலமைச்சர் ஆட்சி சமீபத்தில் வந்து பார்த்தோம்னா கண்காணிப்பு அப்படிங்கிறது
ஸோ 121 கோடி 2011 கணக்கெடுப்பு படி, சரிங்களா?
முதல்வர் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்த்தோம்.
சரிங்க.
ஸோ வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறதுல
அடுத்து என்ன பார்க்குறோம்னா, அந்த மக்கள் தொகை அடிப்படையில் 6வது இடம்.
100
ஸோ பாப்புலேஷன் அடிப்படையில் நம்ம 6வது இடம், சரிங்களா?
அடுத்து தேர்தல்
சரிங்க. அப்போ மக்கள் தொகை அடிப்படையில் நம்ம 6வது இடம்னா அப்போ ஃபர்ஸ்ட் யாருன்னா யூபி, சரிங்களா?
அப்படிங்கிறது
இதே பரப்பளவில் ஃபர்ஸ்ட் வந்து ராஜஸ்தான், சரிங்களா?
எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ
ஸோ பரப்பளவில் ஃபர்ஸ்ட் ராஜஸ்தான், பாப்புலேஷனில் ஃபர்ஸ்ட்டு யூபி, சரிங்களா? சரிங்க. அப்போ பரப்பளவில் ஃபர்ஸ்ட்டு ராஜஸ்தான்னா அப்போ ரொம்ப லீஸ்ட் யார், ரொம்ப கம்மி யாருன்னா கோவா, சரிங்களா?
கண்காணிக்க அமைப்பு இல்லை.
அதே மாதிரி மக்கள் தொகையில் ஹையஸ்ட்டு யூபினா அப்போ ரொம்ப லோவஸ்ட் யாருன்னா சிக்கிம், சரிங்களா? ஸோ உத்தரப்பிரதேச, சிக்கிம், சரிங்களா?
கட்சிகளோட நன்கொடைகளை கண்காணிக்கிறது தமிழ்
ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்க. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க?
வாக்குச்சீட்டு
மக்கள் தொகை அடிப்படையில் 6வது இடம் சொல்லியாச்சு. மக்கள் தொகை அடர்த்தி
ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி தேர்தல் விவகாரம் அப்படிங்கிறது
550, சரிங்களா? 550 சொல்லுவாங்க, நம்ம புக்கில் 555, சரிங்களா? ஸோ ரெண்டுமே எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டரில் 555 பேர் இல்லைன்னா 550 பேர் வாழ்கிறதா சொல்கிறாங்க, சரிங்களா?
அப்படிங்கிறது தேர்தல் மற்றும் கண்காணிப்பு விசாரணை தேவை என்பது பாஜக தெரிவிக்கிறது.
சரிங்க. அடுத்து எழுத்தறிவு 80.33%.
வந்து
ஸோ தமிழகத்தோட எழுத்தறிவு எவ்வளவு? ஸோ 80.33%.
அதே மாதிரி
இதே நம்ம இந்தியாவுக்கு பார்த்தோம்னா 74.04%, சரிங்களா?
பாதுகாப்பு கண்காணிப்பு குழுக்கள் அப்படிங்கிற பாயிண்ட் தேர்தல் ஆணையத்தோட
அடுத்து எழுத்தறிவில் ஹையஸ்ட்டு ஸ்டேட் எதுனா கேரளா, சரிங்களா?
முன்னாள் முதல்வர்
அதே மாதிரி இந்த மக்கள் தொகை அடர்த்தியில் ஹையஸ்ட் ஸ்டேட் யாருன்னா பீகார், சரிங்களா?
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சலால் சௌதரி ஊழல் அப்படிங்கிறதுல சலால் சௌதரி ஊழல்
ஸோ பீகார், சரிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? பாலின விகிதம், சரிங்களா? ஸோ பாலின விகிதம் எவ்வளவு? நம்ம தமிழ்நாட்டில் 996, அதாவது 1000 ஆண்களுக்கு 996 பெண்கள் இருக்காங்க, சரிங்களா?
ஸோ அடுத்து என்னன்னா முக்கியமானது கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தோம்னா, ஐநா சபை பாகிஸ்தான் சார்பில் வரைவு தீர்மானம்
இதே ஹையஸ்ட் யாருன்னா கேரளா தான். சரிங்களா? ஸோ பாலின விகிதத்தில் ஹையஸ்ட் யார்? கேரளா.
வரைவு தீர்மானம்.
அடுத்து தமிழ்நாடு என பெயர் மாற்றம், தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செஞ்சது எப்போனா ஜான்வரி 14 1969 அறிஞர் அண்ணா அவர்களோட பீரியடில்.
முஸ்லிம்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிரான ஐநாவின் தீர்மானத்திற்கு வரைவு தீர்மானத்தை பாகிஸ்தான் இந்தியா புறக்கணித்தது.
சரிங்களா? ஸோ அறிஞர் அண்ணா அவர்களுடைய பீரியடில்.
ஐநா சபை ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
சரிங்க. இதுக்காக விருதுநகரை சேர்ந்த சங்கரலிங்கனார் அவங்க வந்து உண்ணாவிரதம் இருப்பாங்க.
வரைவு தீர்மானத்தை அறிவிக்கக்கூடியது 1919. 14ல ஆரம்பிக்கப்பட்ட ஐநா சபை அக்டோபர் 30 1946ல ஐநா சபை அறிவிக்கப்பட்டது.
சரிங்களா? ஸோ அவங்க உண்ணாவிரதம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 72 76 நாள்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போயிடுவாங்க.
இந்தியா எப்ப அறிவிச்சாங்க?
சரிங்களா?
1930
அதுக்கப்புறமா தான் நம்ம பேர் வந்து மாற்றுவாங்க, தமிழ்நாடுன்னு பேர் மாற்றுனது. சரிங்களா? அடுத்து கடற்கரையின் மொத்த நீளம் 1076 கிலோமீட்டர்.
ஐநா சபை ஐநா ஜினாதிபதி இருக்கிறவங்க
சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டோட சின்னம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோவில் கோபுரம்.
ஐநா சபை எப்ப ஐநா அமெரிக்கா தான் அதிகாரத்தில்
ஸோ பறவை மரகதப்புறா. ஸோ மாநில மரம் பனைமரம், மாநில மலர் செங்காந்தல் மலர்.
ரொம்ப முக்கியமான ஐநா சபையே டிசம்பர் 31 1948.
சரிங்களா? ஸோ அந்த செங்காந்தல் மலர் வந்து 99 வகை குறிஞ்சி பூக்களில் ஒன்று.
அதே மாதிரி 2 அக்டோபர் 1930 1940
சரிங்களா?
ரெண்டு உலக போர்கள் பிரிட்டிஷாரால் இந்தியா ஐநா சபை.
அந்த 99இல் ஃபர்ஸ்ட் ஒன் தான் அந்த செங்காந்தல், கடைசி வந்து எருக்கம்பூ. அந்த 93ஐயும் சொல்கிறவர் யார், எந்த நூலில் சொல்கிறாங்கன்னா ஸோ குறிஞ்சி பாட்டு நூலில் சொல்கிறாங்க. ஸோ குறிஞ்சி பாடுவதில் வல்லவர் யாருன்னா கபிலர்.
முஸ்லிம்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு
சரிங்களா? ஸோ குறிஞ்சி பாடுவதில் வல்லவர் யார்?
இந்தியா அப்படிங்கிற முதலமைச்சர்
கபிலர். சரிங்க. அடுத்தது முக்கியமான அடுத்தது என்னென்னா மாநில மலர் செங்காந்தல் மலர், மாநில பழம் பலாமரம்.
பார்த்துக்கலாம்.
சரி, பலாப்பழம். அடுத்து மாநில விலங்கு நீலகிரி வரையாடு, விளையாட்டு வந்து கபடி, நடனம் வந்து பரதநாட்டியம். அடுத்து தமிழ் தாய் வார்த்தை என்னது? நீராடும் கடலுடுத்த. சரிங்களா? இது வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை எழுதிய நூல்லேருந்து நம்மளுக்கு எடுத்திருக்காங்க, நீராரும் கடலுடுத்த. சரிங்களா? சரிங்க. இந்த நீராரும் கடலுடுத்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எப்போ? மார்ச் 11 1970.
ஸோ இவரை பொறுத்தவரை
சரிங்களா? ஸோ மார்ச் 11 1970 தான் இந்த நீராரும் கடலுடுத்த பாடல் வந்து நம்மளுடைய தமிழ் தாய் வாழ்த்தான் ஏற்றுக்கிட்டாங்க.
ஸோ இந்திய
சரிங்க. அடுத்து
இருக்கிறது.
கவனிங்க. சரிங்க. இது வந்து முதலில் முதல்ல எங்கே பாடினாங்க அப்படின்னா ஸோ கரந்தை தமிழ் சங்கம். சரிங்களா? ஸோ 1914. சரிங்களா? ஸோ கரந்தை தமிழ் சங்கத்தில் தான் இந்த நீராரும் கடலுடுத்த பாடல் வந்து பாடியிருக்காங்க. அடுத்து இதுக்கு இசை அமைச்சவர் நம்ம ஃபேமஸ் மியூசிக் டைரக்டர் MSV அவர்கள் தான். சரிங்களா? அடுத்து இந்த தமிழ்நாட்டு சின்னத்தோட வாசகம் என்ன இருக்குன்னா அந்த வாய்மையே வெல்லும்னு இருக்கும். சரிங்களா? சரிங்க. முதல் முதலமைச்சர் யார்? அகரம் சுப்பராயலு ரெட்டியார் 1920. எந்த கட்சி சார்பா? நீதி கட்சி சார்பா. சரிங்களா? ஸோ நீதி கட்சி சார்பா யார்? அகரம் சுப்பராயலு ரெட்டியார். சரிங்களா? இந்த நீதி கட்சி தான் 1920லேருந்து 37 வரை ஆட்சி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 37ல் Congress, so Indian National Congress ஜெயிச்சு ராஜாஜி அவர்கள். சரிங்களா? ஸோ ராஜாஜி அவர்கள் சிஎம்மாக வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்த முதல் பொது தேர்தல் 51 52ல். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். அதில் ஜெயித்தவங்க யாருன்னா காங்கிரஸை சேர்ந்த அதே ராஜாஜி அவர்கள் தான். சரிங்களா? ஸோ ராஜாஜி. நீதி கட்சி வந்து 1920லேருந்து 37 வரை ஆட்சி செய்வாங்க. காங்கிரஸ் வந்து 1937லேருந்து 1967 வரை.
கப்பல்கள்
சரிங்களா? அடுத்து 1968லேருந்து யார் தான்?
மேலும்
திராவிட கட்சிகள் அவங்க தான் மாறி மாறி ஆட்சி பண்ணிக்கிட்டு வர்றாங்க. சரிங்க. அடுத்த கொஸ்டின்,
அடுத்த சர்வதேச செய்திகளில் உக்ரைன் அப்படிங்கிற நாடுக்கும் ரஷ்யாவுக்கும் தொடர்ந்து நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காங்க.
ஸோ இந்தியா சுதந்திரம் பெற்றபோது தமிழக முதலமைச்சர் யாருன்னா ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார்.
உக்ரைனில் ஒடேசா வில்லேஜில் மாவட்டத்தில் 70 பேர்
சரிங்களா? ஸோ ஓமந்தூரார் பி ராமசாமி அவர்கள் தான். ஸோ இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சப்ப தமிழ்நாட்டில் கொடியேற்றினாங்க.
அதே மாதிரி ஹவுதிகள், ஏமன் நாடு அப்படிங்கிற ஹவுதிகள் அப்படிங்கிறவங்க ஏமன் நாடு அப்படிங்கிறவங்க இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய
சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் கொடியேற்றினவங்க யார்? ஸோ ஓமந்தூரார் ராமசாமி அவர்கள். அடுத்து பொது தேர்தல் நடந்தபோது முதல் முதலமைச்சர் ராஜாஜி சொல்லியாச்சு. அடுத்து 1954லேருந்து 63 வரை ஸோ முதலமைச்சராக இருந்தவர் யாருன்னா எம்ஜிஆர் கிடையாது.
அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை. என்ன சொல்லியிருக்காங்க? செங்கடல்
ஸோ காமராஜர்.
மட்டுமின்றி இந்திய பெருங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் தொடர்பான கப்பல்கள் பகுதியிலும் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த
சரிங்களா? ஸோ காமராஜர் ஐயா அவர்கள் தான். சரிங்களா? ஸோ 1954லேருந்து 63 வரை முதலமைச்சராக இருந்தவர் யாருன்னா காமராஜர் ஐயா அவர்கள். அண்ணா முதலமைச்சராக இருந்தது 67, 69.
ஹவுதிகளோட எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
அடுத்து எம்ஜிஆர் அவர்கள்.
ஏமன் ஹவுதிகள், ஏமன் அப்படிங்கிற நாட்டோட ஹவுதிகள் அப்படிங்கிறவங்க தொடர்ந்து செங்கடல்ல வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நாடு தாக்குறது
ஸோ எம்ஜிஆர் அவர்கள் வந்து 77லேருந்து 1977லேருந்து 87 வரை. சரிங்களா? இந்த எம்ஜிஆர் ஐயா தான் என்ன பண்ணுவார்னா 1972 அக்டோபர் மாதம் ஸோ
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் இங்கேயும் வந்து பார்த்தீங்க, இந்திய பெருங்கடலையும் நாங்கள் வந்து தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க.
ஏடிஎம்கேவை தோற்றுவிப்பார். 1972 அக்டோபர் மாதம் தான் ஏடிஎம்கேவாக தோற்றுவிப்பார். சரிங்களா? அடுத்து நீதி கட்சி உருவான ஆண்டு 1917.
2000 அடுத்த வருஷம் ஹாங்காங் அப்படிங்கிற இஸ்ரேல்
திராவிட கழகம் உருவான ஆண்டு 1944. இதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி என்னென்னா 1944 சேலம் மாநாட்டில், சரிங்களா?
ஹாங்காங் ஜனநாயக
ஸோ சேலம் மாநாட்டில் அறிஞர் அண்ணா முன்னிலையில், சரிங்களா?
ஜனநாயக பராமரிப்பு
ஸோ அறிஞர் அண்ணா முன்னிலையில் பெரியார் அவர்கள் நீதி கட்சியாக என்னென்னு மாற்றிடுவாங்க? ஸோ திராவிட கழகம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா
சரிங்களா? ஸோ திராவிட கழகம்னு பேர் மாற்றிடுவாங்க. அடுத்து
காணப்படுகிறது. இன்டர்நேஷ்னல் நியூஸில்
திராவிட முன்னேற்ற கழகம், ஸோ டிஎம்கே உருவானது 1949 செப்டம்பர் 17.
தொடர்ந்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா
யார் ஸ்டார்ட் பண்ணால்? அறிஞர் அண்ணா அவர்கள்.
மாநாட்டில்
சரிங்களா? ஸோ அறிஞர் அண்ணா அவர்கள் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதிமுக உருவான ஆண்டு 1972 அக்டோபர் மாதம்.
பங்கேற்று சாதனை படைத்த இந்தியாவின்
அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ் உருவான ஆண்டு 1996.
அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா
ஆதி திராவிடர் மகாசன சபை அப்படின்னு சொல்லிட்டு இரட்டைமலை சீனிவாசன் உருவாக்குனது 1991. 1991 வேறு என்னென்ன பார்த்தோம்? ஸோ பாரதிதாசன் பிறந்த வருஷம்,
அதே மாதிரி மும்பையில் நடைபெற்ற இந்தியன் ஸ்ட்ரீட்
அம்பேத்கர் ஐயா, ஸோ அம்பேத்கர் ஐயா பிறந்த வருஷம், முதன் முதல்ல சட்ட கல்லூரி, சரிங்களா? ஸோ சட்ட கல்லூரி உருவான ஆண்டு. ஸோ இதெல்லாமே 1891 முக்கியமான இன்சிடென்ட்ஸு.
இதுதான் கரண்ட் மறக்க முடியாது.
சரிங்க. அடுத்து கலாசேஸ்திரா நடனப்பள்ளி 1936 ஸ்டார்ட் பண்ணவங்க யாருன்னா ருக்மணி தேவி அருண்டேல்.
அதே மாதிரி பழனியில் சென்னை முருகன் மாநாடு
கலாசேஸ்திரா நடனப்பள்ளி எப்போ? 1936 யாருங்க? ருக்மணி தேவி அருண்டேல். அடுத்து தாசிகளின் மோசவலை அல்லது மதிப்பற்ற மைனர் யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார்.
சிறப்பாக அமைச்சர் பிரபு
சரிங்களா? அடுத்து இந்தியாவின் புனித மகள் யாருன்னா தில்லையாடி வள்ளியம்மை. சரிங்களா? ஸோ தில்லையாடி வள்ளியம்மை. தமிழ்நாட்டோட முதல் பெண் ஆளுநர் யாருன்னா பாத்திமா பீவி. அடுத்து முதல் பெண் முதல்வர் யாருன்னா ஜானகி ராமச்சந்திரன். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்னா செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். சரிங்களா? அடுத்து வேலூர் கலகம் நடந்த ஆண்டு 1806 ஜூலை 10. அடுத்து மேட்டூர் நீர்த்தேக்கம் எப்போ கட்டினாங்கன்னா 1936 ஸ்டான்லி, இதுக்கு இன்னொரு பேர் ஸ்டான்லி அணைன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போ கட்டினாங்க? 1934 கட்டினாங்க. சரிங்களா? இந்த 1934 ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம். திரு MN Rai அவர்கள்.
முதல் முதல்ல
சரிங்களா? ஸோ MN Rai அவர்கள் என்ன சொன்னாங்க? இந்தியாவுக்கு ஒரு தனி அரசியலமைப்பு சட்டம் தேவை அப்படிங்கிற கருத்தை அவர் சொன்னார்.
2001 அப்படிங்கிறது முதல் சென்னை மாநாடு.
அடுத்து
வந்து கோயம்புத்தூர்ல நடைபெற்றது.
Planned economy for India Visvesvaraya அவர்கள் எழுதி வெளியிட்டாங்க.
இரண்டாவது மாநாடு அப்படிங்கிறது வந்து கொங்கு மாநாடு சென்னையில் நடைபெற்றது.
So planned economy for India அந்த நூல்.
சென்னையில்
சரிங்களா?
நடைபெற்றது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அடுத்து ஒரு 6 தானிய களஞ்சியங்கள், ஹரப்பாவை சேர்ந்த ஒரு 6 தானிய களஞ்சியங்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க.
அதே 1902ல கோயம்புத்தூர்ல ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது முதல் முறையாக வந்து சம்மர் மாநாடு அப்படின்னு கேலோ இந்தியா அப்படிங்கிறது
ஸோ இதெல்லாமே எப்போ தான் இந்த 1934 தான் முக்கியமான இன்சிடென்ட்ஸ். சரிங்களா? சரிங்க. அடுத்து சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சாவூரில் கட்டினவர் யார்? இரண்டாம் சரபோஜி மன்னர்.
செஸ் ஒலிம்பியாட் அப்படிங்கிறது 2005
அது அடுத்து மதுரை நாயக்கர் ஆட்சியின் முதல் மன்னன் விஸ்வநாத நாயக்கர். அடுத்து தஞ்சாவூரை ஆண்ட முதல் நாயக்கர் செவ்வப்ப நாயக்கர்.
உலக ஸ்கூல் விளையாட்டு ரொம்ப
தூங்கா நகரம்னா மதுரை, கோவில் நகரம்னா காஞ்சிபுரம், பூட்டு நகரம்னா திண்டுக்கல், மாங்கனி நகரம்னா சேலம், முந்திரி உற்பத்தியில் முதலிடம் கடலூர் மாவட்டம். அடுத்து கர்மவீரர் காமராஜர் பிறந்த ஊர் ஸோ விருதுநகர்.
சரியாக 9 வகுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப விளையாட்டு விழா அப்படிங்கிறது
சரிங்களா? ஸோ இதாங்க ஸோ தமிழ்நாட்டை அப்படின்னா ஒரு டாப் 50. சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து என்னெல்லாம் ஸ்டாட்டிக்காக இருக்கும் அதை பார்ப்போம்.
நடத்தப்படும்.
Thank you.
குறிப்பாக 7ஆம் வகுப்பு அப்படிங்கிறதுல.